ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜீ தமிழ்ல நம்பர் 1 டாப் சீரியலாக இருந்துட்டு வர சந்தியாராகம் சீரியல். இந்த சீரியல்ல ஹீரோவா ஆக்ட் பண்ணிட்டு இருக்க ஆக்டர் சுர்ஜித் அவர்கள் ஸ்ரீனு கேரக்டர்ல இருந்து குவிட் ஆகுறாங்களோ அப்படின்ற டவுட் நம்ம எல்லார் மனசுலுமே இருக்கு. பட் இன்னும் அஃபிஷியலாக வந்து அவங்க கன்ஃபார்ம் பண்ணல. பட் அவங்க போடுற ஸ்டோரிஸ்லாம் பார்க்கும்போது மேபி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வந்திருக்கு. ஸோ ஒன்ஸ் அஃபிஷியல் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். அண்ட் இன்னொரு சைடு சீரியலில் ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு. அது என்ன மாற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நாளாக சீரியலை நம்ம பிரதாப் மணி சார் தான் டைரக்ட் பண்ணாங்க. ரொம்பவே ரியலிஸ்டிக்கான ஒரு டைரக்டர் தான் சொல்லணும். பட் சடனாக அவங்க சந்தியாராகம் சீரியல்ல இருந்து வெளியேறி இருக்காங்க. அவர் ரீப்ளேஸ் பண்ணி வேற ஒரு நியூ டைரக்டர் நேற்றுக்கே வந்திருக்காங்க. ஸோ நேற்று தான் ஷூட் ஷெடியூல் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த ஷெடியூல் அதில் புது டேரக்டரோட தான் ஆரம்பமாகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் தான் அவர் வந்ததுமே ஃபர்ஸ்ட் டே ஷூட் வந்து போயிருக்கு. ஸோ சடனாக போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ யார் ஜெயிலுக்கு போயிருப்பாங்கன்னு தெரியல. ஸோ அப்கமிங்கில் ஏதோ ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் இருக்குது, யாரையோ அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்கள பார்க்கறதுக்கு தான் ஆக்டர் ராஜ்கமல் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து போயிருக்காங்க. சடனாக ஏன் இந்த போலீஸ் ட்ராக் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆக்டர் சுர்ஜித் பற்றி கேட்டுட்டு இருக்க எல்லாருக்குமே இன்னும் அஃபிஷியல் அப்டேட் வரல. பட் டீம் சைட்ல இருந்தும் யாரும் வந்துட்டு அவர் குவிட் ஆகல அப்படின்லாம் சொல்லல, டாக்ஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்ஸ் அது ரிலேட்டடாக அப்டேட் கிடைச்சா கண்டிப்பாக ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.